இவன் இன்னும் திருந்தல மாமா. இப்படி வந்து நம்ம இந்தியா pakistan ஐ பார்த்து சொல்ற மாதிரி தான் pakistan ஓட ஒட்டுமொத்த நாடே கடன்ல மூழ்குனா கூட நாங்கள் இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு கடன் வாங்கியாவது ஆயுதங்களை வாங்குவோம் அப்படின்னு இப்போ pakistan ஒரு சில வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியா pakistan பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம இந்தியாவோட brahmos மிசைலுக்கு ஒரு மிகப்பெரிய வேல்யூ வந்து எகிரி போச்சுங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா pakistan பிரச்சனையில நம்ம brahmos மிசைலை யூஸ் பண்ணி தான் pakistan ஏர்பேஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தாக்கணும். இவ்வளவு ஏன், pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபே brahmos மிசைலை வச்சு இந்தியா வந்து எங்களை தாக்கிட்டாங்க, சரியான நேரம் பார்த்து எங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தாங்க கொடுத்தாரு. அதுக்கப்புறம் உலக அரங்கில் brahmos மிசைலுக்கான வேல்யூ எக்கச்சக்கமாக எகிரி போச்சு. இப்போ இதையெல்லாம் பார்த்த pakistan, இந்த brahmos மிசைல்னால தானே இந்தியா நம்மளை அடித்தாங்க, இந்த brahmos மிசைலை தடுத்து நிறுத்துற மாதிரி ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாங்கள் வாங்கியே தீருவோம், இதுக்காண்டி நாங்கள் ஜெர்மனி கிட்ட போவோம் அப்படின்னு இப்போ pakistan ஜெர்மனி கிட்ட இருந்து iris t defence சிஸ்டத்தை வாங்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா pakistan கிட்ட இருந்த பெரிய பிரச்சனையே சைனாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான். அவங்க கிட்ட டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை அப்படின்னு இல்லை. இந்தியா pakistan பிரச்சனையப்ப pakistan வந்து சைனாவோட டிஃபென்ஸ் சிஸ்டமான H Q nine air defence சிஸ்டமும் H Q sixteen இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தான் வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து செயல்படவே முடியல, brahmos மிசைலை டிடெக்ட் பண்ணவே முடியல. இப்போ இதனால சைனீஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் pakistan ஜெர்மனி கிட்ட இருந்து iris t defence சிஸ்டத்தை வாங்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே இதெல்லாம் சரி, pakistan எத்தனையோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இருக்கும்போது ஏன் வந்து இந்த iris t defence சிஸ்டத்தை வந்து வாங்குறாங்க, அப்படி என்ன இதுல ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. உண்மையிலே pakistan நினைக்கிற மாதிரி இந்த iris t defence சிஸ்டத்தில் கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி அதிகமாக தாங்க வந்திருக்கு. ஏன்னா இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த ஒரு பிரச்சனையில உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக இந்த ஜெர்மனியோட iris t defence சிஸ்டத்தை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி வந்து brahmos மிசைலை வந்து யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி ரஷ்யா brahmos மிசைல் மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு மிசைல் தான் P eight hundred Onyx missile. இந்த மிசைலை தான் உக்ரைனுக்கு எதிராக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த iris t defence சிஸ்டத்தை வச்சு ரஷ்யாவோட மிசைல் தாக்குதலை வந்து முறியடிச்சிருக்காங்க. ரஷ்யா ஏவி விட்ட மிசைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி முறியடிச்சிருக்காங்க.
இதை வந்து பார்த்த pakistan, ஆஹா இந்த பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸ் மிசைலும் brahmos மிசைல் மாதிரி தானே வந்து இருக்கு, இந்த மிசைலை வந்து உக்ரைன் முறியடிச்சிருக்காங்க, அதே மாதிரி நம்மக்கிட்ட இந்த ஐரிஸ்டி டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளும் brahmos மிசைலை வந்து ஈஸியாக முறியடிச்சிடலாம், இது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரிலாம் யோசனைகள் பண்ணி தான் இப்போ ஜெர்மனி கிட்ட இருந்து இந்த ஐரிஸ்டி டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து வாங்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஆனால் pakistan நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஜெர்மனி வந்து நமக்கு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து கொடுப்பாங்கன்னு. ஆனால் ஜெர்மனி pakistan உக்கு அவ்வளோ ஈஸியாக டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொடுப்பாங்களா அப்படின்றது பெரிய டவுட்டு தாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குது. சப்மரைன்ஸ்க்காக நம்ம அக்ரிமெண்ட்லாம் வந்து போட்டிருக்கோம். இப்படி இருக்கும்போது ஜெர்மனி வந்து pakistan உக்கு டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால இந்தியா ஜெர்மனி ரிலேஷன்ஷிப்பில் விரிசல் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதெல்லாம் யோசிச்சு தான் ஜெர்மனி pakistan உக்கு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்க டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொடுத்தா கூட நம்ம இந்தியா வந்து கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா pakistan இந்தியாவுக்கு எதிராக ஒரு பிளான் வைக்கும்போது நம்ம வந்து அதுக்கு எதிராக கொஞ்சம் கூட யோசிக்காமையா இருப்போம். அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு டபுளாக நம்மளும் இன்னொரு விஷயம் வந்து பண்ணுவோம்ல. அதனால் pakistan என்ன பண்ணாலும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் வந்து பிளான் வச்சுருப்போம். ஆனால் pakistan இப்போ உள்ள நிலைமைக்கு அவங்க வந்து இந்த மாதிரி டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போதாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா pakistan இல் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ ஒட்டுமொத்த நாடே கடனில் வந்து மூழ்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி வந்து pakistan வந்து கடனில் வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது pakistan என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியா கூட பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருக்குது, அதனால நாங்கள் டிஃபென்ஸ் பட்ஜெட்டில் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த மாதிரி டிஃபென்ஸ் பட்ஜெட்டெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டிஃபென்ஸ் பட்ஜெட்டில் இன்க்ரீஸ் பண்ணி ஆயுதங்களை வாங்கினாங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் pakistan உக்கு கடன் அதிகமாகிக்கிட்டே தான் வந்து போகும். இப்படியே போனால் pakistan ஓட நிலமை ரொம்ப மோசமாக போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.